காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் 7 ஆடிப்பூரம். காலை வணக்கம். பிஎன்எம்ஸ் கிச்சன்லேருந்து உங்கள் பிரியா மகேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் 7 ஆடிப்பூரம் இல்லையா? ஸோ அங்கே வழக்கு வந்து அங்கே வந்து வளையல் வந்து குலதெய்வ அம்பாளுக்கு சாத்தினா கூட சாத்தியாச்சு. இங்கே கிளம்பி வரோம். நீங்கள் நம்ம ஆற்றுல உள்ள சுவாமி அம்பாளுக்காக அங்கேருந்து பபுள் ரேப் பண்ணி வளையல் எடுத்துன்னு வந்திருக்கேன் வாங்கி. ஸோ இதை வந்து இப்போ நம்ம மாலையாக தொடுத்து சாத்தலாம். சின்ன வயசில் வந்து அங்கே உள்ளகரத்தில் தான் பிறந்து வளர்ந்ததெல்லாம். அங்கே இருக்கிற அந்த விஜயகணபதி கோவில் துர்கை அம்மனுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய பெரிய கார்ட்டன் பாக்ஸ்லேருந்து தான் ஆர்கனைசர்ஸ் வந்து ப்ராட்வேலேருந்து வாங்கிட்டு வருவாங்க வளையல். ஸோ ஒரு 5 பாக்ஸ் வந்து சளைக்காமல் தொடுப்போம். எதுக்கு ஷேர் பண்ணுறேன்னா, இப்போ உள்ள பிள்ளைங்க வந்து நம்ம கலாச்சாரத்து மேலே கொஞ்சம் கூட ஒரு இன்ட்ரெஸ்டே கிடையாது. படிக்கணும், நாங்களும் தான் படித்தோம். கைடு, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா டியூஷன் கிளாஸஸ்லாம் இல்லாமல் கடன் வாங்கி படித்த காலங்கள் உண்டு. ஸோ நீங்கள் வந்து இப்போ வளையல் தொடுக்கணும் அப்படின்னாக்க நீங்கள் வந்து கலந்துக்கணும். பெண் பிள்ளைகள், ஆம்பளை பிள்ளைங்களாக இருந்தால் ஒரு பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறது, அது வந்து அந்த கலாச்சாரமே வந்து மடிந்து போயிடுத்து. அதை கொஞ்சம் திருப்பி கொண்டு வரணுங்கிறது இன்றைக்கி எனக்கான ரிக்வெஸ்ட். நன்றி. தொடுத்துட்டு பார்க்கலாம். இது மாதிரி ரெண்டாக பண்ணிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக இருந்தாலும் வளையல் அவுந்து விழும், ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் வளையல் உடஞ்சிரும். இப்போ என்ன எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஊரில் இருக்கிறவங்க மல்டி கலர் பண்ணலாம். நான் இப்போ தான் ஊர்லேருந்து இங்கே வந்திருக்கேங்கிறதுனால எனக்கு நேரம் இல்லை, அவ்வளோ கலர் வளையல் தூக்க முடியல. இங்கேயும் கிடைக்கிறது. ஸோ இந்த மாதிரி டபுள் not போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 2 வளையல் கெட்டியாக உள்ளதை வந்து முதல்லையும் கடைசிலையும் மாலையில் இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டாக்க அது வந்து சேஃபாக இருக்கும். பெரியவங்கெல்லாம் இருக்கும்போது வேறு மாதிரி ஆச்சுனாக்க அது தேவையில்லாத ஒரு சுமூகமின்மையை கொண்டு வரும். ஸோ 2 நல்ல ஒரு திக்கும் இல்லாமல் மெல்லிசும் இல்லாமல் நூலை ரெட்டைப்பட்டையாக போட்டுட்டு ஃபஸ்ட்டு 2 வளையல் கெட்டியாக உள்ளதை வந்து இந்த மாதிரி 2 நாட் போட்டுட்டு அப்புறம் தொடர்ந்து தொடுத்துட்டு வாங்க. அடுத்த 2 வந்து இது மாதிரி இதில் கொடுத்துட்டு இந்த நூலை எடுத்து இது உள்ளே விட்டுட்டு ஒரு நாட் 2 நாட் போட்டு வரிசையாக தொடுக்க வேண்டியதான். பார்த்தீங்கன்னா இங்கே கெட்டியாக ஆரம்பிச்சிருக்கிறேன். மெல்லிஸ் வளையல் நடுவில் தொடுத்துட்டு திருப்பியும் எண்டில் வந்து கெட்டி கொடுத்துருக்குறேன். 2 பக்கமும் சாத்துறதுக்கு ஏதுவாக நூலை வந்து ஸ்பேஸ் விட்டு கட்டுங்க. அப்போ தான் மாலையாக வந்து அம்பாளுக்கு சாத்த முடியும். சாத்திட்டு பார்க்கலாம். இது மாதிரி அழகாக மாலை மாதிரி கட்டணும். மல்டி கலர் இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். ஓகே, எல்லாருக்குமே படிப்பு இருக்குது, வேலை இருக்குது, டெக்னாலஜியெல்லாம் இருக்குது. இது வந்து சுவாமிக்கு நம்ம செலுத்தக்கூடிய, நம்ம கலாச்சாரத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு முக்கியத்துவம், இம்பார்ட்டன்ஸ் எது வேணால் சொல்லலாம். நம்ம பண்ணுறதை பார்த்து தான் நம்மளோட அடுத்த தலைமுறை வந்து கற்றுக்குங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆடிப்பூரம்ங்கிறது குழந்தை இல்லாதவர்கள் அம்பாளுக்கு வளையல் சாத்தினாக்க அடுத்த வருஷம் ஆடிப்பூரத்துக்குள்ளே வளகாப்பு சீமந்தம் வந்து குழந்தை பிறக்குங்கிறது ஐதீகம். எங்கள் பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்தது. வேறு எதனான பாயிண்ட்ஸ் இருந்தாக்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம அம்பாளுக்கு சாத்திட்டு பார்க்கலாம்.
வளையல் மாலை இது மாதிரி இருக்கணுங்க. எங்கள் ஆத்து அம்பாளுக்கு இன்னைக்கு ஆடி பூரத்துக்கு சூப்பராக வளையல் மாலை சாத்தியாச்சு. நீங்கள் எப்படி கொண்டாடினீங்கன்னு சொல்லுங்கள். ஊரில் இருக்கிறவங்க நிச்சயமாக கோவிலில் போய் நீங்கள் வந்து வேண்டியிருப்பீங்க. ஸோ இன்னைக்கு எங்கள் ஆற்றுல ஆடிப்பூரத்துக்கான அம்பாள் அலங்காரம் இது. இது வரலையும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.